வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க நோட்டிபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. ஜூலை எட்டு ஆனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் மூணு நாற்பத்தி மூணு வரை மூலம், பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களே, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பூஜைகளுக்கு சென்று வரும் பாக்கியம் உண்டு. குலதெய்வ அனுகிரகம் உண்டாகும் நாளாகும். தொழிலில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காது. வீட்டில் உள்ள பெரியவர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. ரிஷபராசி அன்பர்களே, உடன்பிறப்புகள் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடும். காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் தங்களுக்கு உண்டாகலாம். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை இருக்காது. ஆன்மீகத்தில் மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையின் மூலம் பணவரவும் நன்மைகளும் உண்டாகும் நாளாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக அமையும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சிறு சிறு கோளாறுகளும் உண்டாகலாம். பிற மதத்தவரால் நன்மை உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. கடக ராசி அன்பர்களே, இன்று தாங்கள் வீண் வம்பு வழக்குகளில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. எதிரிகள் பலம் பெறுவார்கள். பொறுமையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது. சிம்ம ராசி அன்பர்களே, குழந்தைகளுக்கான செலவுகள் தடைகள் உண்டாகக்கூடிய நாளாகும். திருமணத்திற்கு வரன் பார்ப்பதை இன்று தவிர்ப்பது நல்லது. கலைத்துறை மற்றும் ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தங்கள் தாயார் குழந்தைகளின் நலனில் அக்கறையாக செயல்படுவார். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, தங்கள் பாட்டி தங்களுக்கு எதிராக செயல்படலாம். தாயாருக்கு எதிரிகளால் தொல்லைகளும் தடைகளும் உண்டாகக்கூடும். தங்களுக்கு வேலை சம்பந்தமான தடைகளும் உண்டாகக்கூடும். வருமானம் முழுவதும் வீண் விரயமாகிவிடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது. துலாம் ராசி அன்பர்களே, ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஞானமும் ஈடுபாடும் உண்டாகும். இளைய உடன் பிறப்புகளுக்கு தொழில் வகையில் தடைகள் உண்டாகலாம். பிரயாணங்களும் சென்று வருவீர்கள். தொழிலில் வேலை இடமாற்றம் உண்டாகக்கூடும். அது நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும். பண வருமானம் உண்டாகும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகலாம். குடும்பத்துடன் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிக நன்மை தருவதாக அமைது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் மூன்று.
தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த உதவிகள் எதுவும் வந்து சேர காலதாமதம் உண்டாகும். பிற்பகல் வரை மிக பொறுமையாக நடந்து கொள்வது அவசியம். தொல்லைகளும் அவமானங்களும் வந்து சேரலாம். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மை தருவதாய் அமையும். அதிர்ஷ்ட நிறம் மெரூன், அதிர்ஷ்ட எண் மூன்று. மகர ராசி அன்பர்களே, தங்கள் வாழ்க்கை துணைக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். வாக்கு பலித்தம் உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீகம் சம்பந்தமாக பேசுவது நன்மை தருவதாக அமையும். நிம்மதியான தூக்கம் பெறுவீர்கள். மறைமுக வருமானமும் உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட எண் ஐந்து. கும்பராசி அன்பர்களே, தங்களுக்கு எதிரிகளாலும் லாபம் உண்டாகும் நாளாகும். உள்ளுணர்வுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தொழிலில் லாபமும் முன்னேற்றமும் உண்டாகும் நாளாகும். எதிலும் பற்றின்றி செயல்படுவீர்கள். ஆன்மீக ஈடுபாட்டுடன் செயல்படுவீங்க. தொழிலில் வேலையில் போட்டிகளும் தொல்லைகளும் விலகி லாபம் உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஒன்று. மீனராசி அன்பர்களே, தொழிலில் உத்தியோகத்தில் சில தொந்தரவுகளும் உண்டாகக்கூடும். பாட்டிக்கு செலவு உண்டாகலாம். பிரயாணமோ இடமாற்றமோ செய்ய நேரிடும். தியானம் எழுதல் கைகூடும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி, வணக்கங்க.